உப்பா இங்கே இருக்குதா? அம்மா கையில் இருக்கா? இங்கே பாரு, இங்கே பாரு, இருக்கா? எங்கே இருக்குது? எதில் இருக்குது? அட, எதில் இருக்குது? அம்மா கை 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 இதில் தான் இருக்கா? வெரி குட் பாய், கண்டுபிடிச்சிட்டாரு. சூப்பர் பையன், நல்ல பையன். இது ஒரு குட்டி சாத்தா, குட்டி சாத்தா. அடங்குதா ஒன்றா? அடங்குதா ஒன்றா? அடங்குறியா நீ? அடங்குறியா நீ? அடங்கவே மாட்டேங்கிற. அடியே, கம்முன்னு இருக்க மாட்டியா நீ? கம்முன்னு இருக்க மாட்டியா நீ? ஆ? கொஞ்ச நேரம் அடங்குறியா நீ? சேட்டை, சரியான சேட்டை, குட்டிச்சாத்தானே நீ? ஆ. ஒழுங்கு நாலு பல்லு முளைச்சி திங்க தெரியல, எல்லாத்துக்கும் வந்துடுறது உங்கள் அப்பா அம்மாவோட போட்டி போட்டு. ஆ சரி போ. ம் ஓடு. உப்பா அங்கே வரு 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 வரு. எல்லாரும் இத்தினோண்டு இத்தினோண்டு கடிச்சு வாங்கினாங்கன்னா நீ முழுசாவே வாங்குற பத்தியா கொழுப்பு. ஆ சைக்கிள் கேப்ல சைக்கிள் கேப்ல தூக்கிட்டு போற நீ. இந்த உப்பா போச்சு. நெல்லிக்காயில நெல்லிக்காய் தூக்கிட்டு ஓடுதுங்களா? ஐயா காண நெல்லிக்காயெல்லாம் வாங்க. உப்பா இந்தா வா, இந்தா வா. ஒரு எங்கேயோ இருந்து நெல்லிக்காய் விழுகுது. அடியே அடியே வா வா வா. நெல்லிக்காய் தூக்கி, நெல்லிக்காய் இதுக்கு உனக்கு. வா ஓடு. இந்தா இப்போ இன்னும் இருக்கா? எந்த கையில் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இரு. ம் எந்த கையில்? அதுலையா? இல்லையே, ஒன்றுமில்லை. ஓ போச்சு. இங்கே வேறு, இங்கே இரு, இங்கே இரு. இரு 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 இரு. எங்கே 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 எங்கே? ஆ ஆ எது அது? அட கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சுடா, கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சுடா. போ ஓடு. சரி போதும், நான் காயெல்லாம் எடுத்து வைக்கணும். போங்க, போதும் விளையாட்டு. சரியா? ஓடு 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 போ.